ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது வந்து திருமலை திருப்பதியில் எடுத்த வீடியோ. என்னோடய தாய்மாமா போயிருந்தாங்க போன வாரத்தில் திருப்பதிக்கு. அப்புறம் அவங்க வந்து அங்கே தேவஸ்தானம் அது குரூப்பில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ வந்திருந்தது, எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா, என்னோடய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். இப்போ வந்து பெருமாள் திருப்பதி பெருமாளுக்காக எனக்கு பிடிச்ச பாடல், திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையினும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன். உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. நினைப்பதை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. நினைப்பதை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்தது கீதை எனும் தத்துவமே, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே, உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ, இந்த பாட்டும் இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவோட எண்டுக்கும் வரப்போகிறோம். நம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care all.